நம்ம வந்து ரெகுலராக கேட்டரிங் போகிற வீடியோ தான் போட்டுருக்கோம். ஸோ அது போட்டே போர் அடிச்சிச்சு. சரி இனி நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு நானும் என் ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அண்ணன் கிளம்பிட்டோம் பிள்ளையார் செய்யறதுக்கு. பிரதீப் அண்ணா வந்து வாங்கடா தம்பி நான் சொல்லி தரேன்டான்ட்டு கூட்டிட்டு போனாரு. அங்கே கூட்டிட்டு போய் உட்கார வச்சோன்னே அச்சில் விபூதி அடிக்க சொன்னார். சரி விபூதி அடிச்சுட்டு கொஞ்சம் களிமண் எடுத்து தர சொன்னார். தந்தோடனே அப்படியே அப்படியே அமுக்க ஆரம்பிச்சார் பாருங்க. அது ஃபுல்லாக களிமண்ணால கவர் பண்ணோன்னே அதுக்கப்புறம் ரெண்டு கோரையும் எடுத்து ஒன்று சேர்த்துட்டு அதை அப்படியே லேசாக தட்டிட்டு நல்லா தூக்கின்னு பார்த்தோன்னே வேற லெவலாக இருந்தது. இப்படி தான் செய்வாங்களான்ட்டு நாங்களாம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு சரி நம்மளும் செஞ்சு பார்ப்போம்ட்டு செய்ய ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பெரிய பாக்ஸ் செஞ்சால் லேட் ஆகும்ட்டு சரி நம்ம சின்ன பாக்ஸ் செய்யலான்ட்டு என் ஃப்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் சின்னதான் செய்ய ஆரம்பிச்சான். அதில் லேசாக விபூதி தட்டிட்டு திருப்பியும் களிமண் எடுத்து அமுக்க ஆரம்பிச்சு அமுக்கின கையோட நல்லா அமுக்கி அமுக்கி நல்லா அந்த ரெண்டு அச்சும் ஒன்று வச்சு நல்லா அடிச்சு நல்லா தூக்கலாம் பாருங்க. பார்க்கறதுக்கே வேற லெவலாக இருந்தது. இப்படி தான் செய்வாங்களான்னு தெரிஞ்சது. என்னடா இது ஈஸியாக இருக்குன்னு தான் நாங்களும் பார்த்தோம். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு கஷ்டம் என்னன்ட்டு. நீங்க மட்டும் தான் செய்வீங்களா நானும் செய்வேன்ட்டு ஒருத்தன் இறங்கிட்டான் கலையில. இறங்கின கையோட கொஞ்ச நேரத்திலே முடிச்சிட்டான் டப் டப்புன்ட்டு. என்னடா மச்சான் சீக்கிரமா முடிச்சிட்டேன்னு கேட்டது அப்படிதான் மச்சான் முடிச்சிட்டு அப்படி சொல்லிட்டு அப்படியே திருப்பி பச்சான் பாருங்க. பார்க்கறதுக்கே வேற லெவலாக இருந்தது. அப்புறம் தூக்க தெரியாம தூக்கி எப்படியோ நல்லா ஏத்துட்டான். இந்த ரெண்டு பிளேயர்ல எது நல்லா இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது ரெண்டுமே என் ஃப்ரெண்டு தான் செஞ்சாங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி, எல்லாரும் நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு thank you bye bye. நாங்கள் வந்து ஒரு பிளேயர் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.